வைஷ்ணோதேவி கோயில் யாத்திரை செப்.14ஆம் தேதி முதல் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் வைஷ்ணோதேவி குகை கோயில் உள்ளது. இந்த கோயில் மிகவும் புகழ்பெற்றது. கடந்த மாதம் 26ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரில் பெய்த கனமழை காரணமாக வைஷ்ணோதேவி கோயிலுக்கு செல்லும் பாதையில் நிலச்சரிவு ஏற்பட்டு 34 பேர் உயிரிழந்தனர். இதைத் தொடர்ந்து கோயிலுக்கு செல்லும் யாத்திரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. அங்கு இடைவிடாது மழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக எப்போது யாத்திரை தொடங்கும் என்று தெரியாத நிலையே காணப்பட்டது. இந்நிலையில் வைஷ்ணோதேவி கோயில் யாத்திரை செப்.14ஆம் தேதி முதல் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை கோயில் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் கூறப்பட்டு உள்ளதாவது: தற்போதுள்ள காலநிலையின் அடிப்படையில் செப்.14ஆம் தேதி முதல் வைஷ்ணோதேவி கோயில் யாத்திரை மீண்டும் தொடங்க இருக்கிறது. யாத்ரீகர்கள் உரிய அடையாள அட்டையை பயணத்தின் போது கொண்டு செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. எந்த பாதையில் செல்ல அனுமதிக்கப்பட்டு உள்ளதோ அந்த பாதையை யாத்ரீகர்கள் பயன்படுத்த வேண்டும். கோயில் ஊழியர்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். இவ்வாறு அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.